கல்கத்தா பெண் மருத்துவருக்கு நடந்த வன்கொடுமையை கண்டித்து தேனி எடமால் தெருவில் உள்ள தனியார் மருத்துவமனை முன்பு rotary club of Theni stars, inner wheel club of Theni மற்றும் வாசவி கிளப் வனிதா தேனி உள்ளிட்ட மூன்று சங்கங்கள் சார்பில் மௌன போராட்டம் நடந்தது. தேனி இடமால் தெருவில் rotary club of Theni stars, inner wheel club of Theni மற்றும் வாசவி கிளப் வனிதா தேனி உள்ளிட்ட மூன்று மகளிர் சங்கங்கள் சார்பில் கல்கத்தாவில் பெண் மருத்துவருக்கு நடந்த வன்கொடுமையை கண்டித்து மௌன போராட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சி மற்றும் உடல் மன நலனுக்காக யோகா பயிற்சியும் வழங்கப்பட்டது இந்த பயிற்சியானது யோகா நிபுணர் மற்றும் கராத்தே சென்சாய் நாகராஜன் வழங்கினார் இந்த நிகழ்வில் rotary club of Theni stars, inner wheel club of Theni, Vasavi club Vanitha Theni உள்ளிட்ட மூன்று மகளிர் சங்கங்கள் சார்பில் தலைவர்கள், நிர்வாகிகள் என சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மௌன போராட்டத்தில் ஈடுபட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் மேலும் பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சி மற்றும் உடல் மன நலனுக்காக யோகா மற்றும் கராத்தே கலைகளும் பயிற்றுவிக்கப்பட்டது.